Sisodia के लॉयर ने यही चीज बताने की कोशिश करी थी दिल्ली हाई कोर्ट को कि यहाँ पर कोई मनी ट्रेल नहीं है। इनफैक्ट इस पॉलिसी से देश की जनता को फायदा हुआ क्योंकि सरकार का रेवेन्यू बढ़ गया था इस पॉलिसी की वजह से, जिसको बाद में इस्तेमाल।
துருவ் ரதி இந்த ஒற்றை பெயரால் கடந்த இரண்டு மாதங்களாக பாஜகவினர் தங்கள் தூக்கத்தை தொலைத்துள்ளனர். துருவ் ரதி என்பவர் ஒரு பிரபல யூடியூபர் ஆவார். ஜெர்மனியில் வசித்து வரும் இந்தியரான துருவ் ரதி கடந்த இரு மாதங்களாக பத்தாண்டு கால மோடி தலைமையிலான பாஜக ஆட்சியின் ஊழல்கள், முறைகேடுகள், அதிகார துஷ்பிரயோகங்கள் உள்ளிட்டவற்றை எளிய முறையில் விளக்கி வீடியோவாக பதிவிட்டு வருகிறார். வட இந்திய மக்கள் அனைவருக்கும் புரியும்படியாக ஹிந்தி மொழியில் எளிமையாக விளக்கி வரும் இந்த வீடியோக்கள் ஒவ்வொன்றும் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் பகிரப்பட்டு வைரலாகி வருகின்றன. குறிப்பாக பிரதமர் மோடி சர்வாதிகாரியாக மாறுகிறாரா, இந்தியா அதன் ஜனநாயக தன்மையை இழக்கிறதா என்ற வீடியோ, பாஜகவின் தேர்தல் பத்திர ஊழல் தொடர்பான வீடியோ, லடாக் பிரச்சனை தொடர்பான வீடியோ போன்றவை மக்கள் மத்தியில் அதிக வரவேற்பை பெற்று வருவதோடு பாஜகவின் முகத்திரையை கிழித்து மக்கள் மத்தியில் அக்கட்சிக்கு இருக்கும் செல்வாக்கை தொடர்ந்து சரித்து வருகிறது. இந்நிலையில் எதிர்க்கட்சியினர் துருவ் ரதியின் வீடியோக்களை ஒவ்வொரு தெருமுனையிலும் திரையமைத்து ப்ரொஜெக்டர் மூலமாக ஒளிபரப்பி வருகின்றனர். ஏற்கனவே எதிர்க்கட்சியினரின் பிரச்சாரத்தை எதிர்கொள்ள முடியாமல் தவித்து வரும் பாஜகவுக்கு துருவ் ரதியின் வீடியோக்கள் மேலும் தலைவலியை ஏற்படுத்தி வருகின்றன.